வீட்டில் புண்ணியாஜனம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கும்பத்தை வச்சு அதில் உள்ள ஜலத்தை விட்டு அதில் மேலே மாவளையை வச்சு அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை வச்சு அதுக்கு ஒரு புஷ்பத்தை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. இப்போ நான் சொன்ன மந்திரம் கும்ப பூஜை, அதுக்கு பேர் வருண பூஜைன்னு பேர். அதாவது வருண தீர்த்தம்னு சொல்லுவாங்க. எந்தெந்த இடத்துல சுவாமியை வந்து ஐக்கியமாயிருக்கார் அப்படின்னா, இந்த உலகத்துல முதல்ல பஞ்சபூதத்துல ஐக்கியமாயிருக்கார். என்னென்ன பஞ்சபூதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீர், அடுத்து நெருப்பு, அடுத்து காற்று, அடுத்தது நிலம், அடுத்தது ஆகாயம். நம்ம எங்க உட்காந்து பூஜை பண்றோம்? நிலத்துல உட்காந்து பூஜை பண்றோம். அடுத்தது நீர். நீரை எப்படி பூஜை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியை அந்த கலசத்துல வச்சு ஆராதனை பண்றோம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா காற்று. நம்ம சொல்லக்கூடிய மந்திரம். காற்றுல நம்ம இங்கே உட்கார முடியாது, நீங்களும் உட்கார முடியாது, நானும் உட்கார முடியாது. புவி ஈர்ப்பு விசை நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ காற்றுல மந்திரம் நான் சொல்றதை நீங்க கேட்கணும்னா காற்றுங்கிறது ரொம்ப தேவை. மூணாவது காற்று. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னு சொன்னா நெருப்பு. நெருப்பு நம்ம எப்படி உபயோகப்படுறோம்? அக்னி மேலே புரோகிதம். அக்னியில தான் நம்ம புரோகிதம் பண்றோம் இல்லையா? அப்போ அக்னி நமக்கு தேவைப்படுறது. நம்ம எதை போட்டாலும் மேல் நோக்கி போகக்கூடிய ஒரு சக்தி அதில் இருக்குது. மற்ற நீர்லேருந்து எதில் போட்டாலும் அது அப்படியே இருக்கும். ஆனால் அக்னியில் போட்டால் பொசுக்கி கொடுத்துரும், அது தன்னுடைய இயல்புக்கு அது கொண்டு வந்துடும். அப்போ அக்னியில் அந்த ஆகர்ஷண விதி அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகாயம். நம்ம எல்லாத்தையும் பண்ணால் டக்குன்னு நம்ம ஒன்று பண்ணுவோம், எல்லாம் கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு டக்குன்னு மேலே சுற்றிலும் சாமி வச்சுருப்போம், சுற்றிலும் எல்லாரும் வச்சுருப்போம், எல்லாம் மேலே கடவுள் பார்த்துப்போம்.
மேல.
அப்போ மேலே கடவுள் பார்த்துப்போங்க நம்ம நம்புகிறோம். ஏன்னா அப்போ கடவுள் எங்கே இருக்காரு, எனக்கு மேலே என்னை பார்த்துன்னு இருக்காருங்கிறதுல நம்ம வந்து நம்புகிறோம். இப்போ இந்த பஞ்சபூதங்கள்ல தான் இறைவன் வாழ்றார் அப்படிங்கிறதுல சித்தர்கள்லேருந்து ஞானிகள்லேருந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்.